வணக்கம். தமிழ் சினிமாவில் புன்னகை அரசுன்னு அழைக்கப்படுறவங்க தான் நம்ம சினேகா. கமல், விஜய், அஜித், விக்ரம், சூர்யான்னு முன்னணி ஹீரோக்கெல்லாம் சேர்ந்து நடித்து அசைக்க முடியாத நடிகையாக வலம் வந்தாங்க. இவங்களுக்குன்னு தனி ரசிகர்களே இருக்காங்க. அச்சமுண்டு அச்சமுன்னு ஒரு படம், அதில் நடிகர் பிரசன்னா கூட நடித்தாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டிருக்கு. அப்புறம் வீட்டில் சம்மந்தம் வாங்கி ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவில் நடிக்கிறத குறைச்சிக்கிட்டாங்க. கணவர் பிரசன்னாவோட சேர்ந்து விளம்பர படங்கள்ல நடித்தாங்க. பிரபல தொலைக்காட்சியில் ரியாலிட்டி ஷோவில் இப்போ ஜட்ஜாகவும் இருக்காங்க. இந்நிலையில் அவங்களோட ஒரு ஆபாச புகைப்படம் நெட்டில் வைரலாகி அவங்க ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சது. அப்புறம் தான் தெரிஞ்சது அது மாஃபிங் பண்ண புகைப்படம் தெரிய வந்திருக்கு. இப்போ சிவகார்த்திகேயன் நடித்து வெளிவந்த வேலைக்காரன் படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறவங்க அதை தவிர்க்கணும். இதனால் மற்றவங்க வாழ்க்கை பாதிக்கப்படணும் அவங்க யோசிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.